இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Chennai Kottivakkam Nacto காலனியில் சாலையோரம் நிற்கும் கார்களை அகற்றாமல் அந்த இடைவெளியை விட்டுவிட்டு தார் சாலை அமைத்துள்ளனர். அதுவும் முறையாக மில்லிங் செய்யாமல் தரமற்ற முறையில் சாலையை அமைத்துள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சாலை அமைக்கும் பணிகள் இரவு நேரங்களில் நடைபெறுவதால் கார் உரிமையாளர்களை எழுப்ப முடியவில்லை என மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.